பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட மத்திய பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட சூழலில் அந்த பட்ஜெட்டில் பல முக்கியமான அம்சங்கள் இணைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்து புதிய சாதனை படைத்திருக்கிறார். இந்த சாதனையை செய்தது பாஜக பெண்மணி என்பதால் திமுகவின் போலி பெண்ணியவாதிகள் பெருமிதம் தெரிவிக்கப் போவதில்லை என்பது நிதர்சனமானது. பட்ஜெட்டில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டு விட்டது என்று வழக்கம் போலவே பாட்டு பாடியிருக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் 40 எம்பிக்களை தமிழ்நாடு திமுக அரசு கொடுத்ததால் தான் மத்திய அரசு ஆத்திரத்தில் இருக்கிறது என்றும் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தையோ திருக்குறளோ இல்லை என்றும் கூறியிருக்கிறார். தமிழையும் திருக்குறளையும் பிரதமர் போற்றினால் தேர்தலுக்காக செய்கிறார் என்று கூவிய கூட்டம் இன்று பட்ஜெட்டில் திருக்குறள் இல்லை, அதனால் தமிழ் மேல் அவருக்கு பற்று இல்லை என்று கூவுகிறது. தமிழ்நாட்டுக்கு அளவிட முடியாத நிதியையே கொடுத்தாலும் இவர்களது கூச்சல் அடங்கப் போவது இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. இதுவரை மத்திய அரசு கொடுத்த நிதிக்கான கணக்கையும் உங்களது பேக்கேஜ் கணக்கையும் சரியாக கூறுங்கள் என்பதே நமது கருத்தாக இருக்கிறது. பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தையே இல்லை என்று sun tv கொடுத்த செய்தியை முதல்வர் அப்படியே கூறிவிட்டாலும் பட்ஜெட்டில் சென்னைக்கான திட்டங்கள் குறித்த விளக்கமும் சென்னை என்ற பெயர் குறிப்பும் இருப்பதை பாஜகவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது முதல்வருக்கு தெரிந்திருந்தாலும் முதலில் ஒரு பொய்யை கூறிவிட்டால் அது அப்படியே பரவிவிடும் என்று நம்பியிருக்கலாம். இப்படியெல்லாம் பொய் கூறும் முதல்வர் அவர்கள்தான் முன்னர் நிதியமைச்சரை பொய் பரப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி என்று விமர்சித்திருந்ததை மக்கள் நினைவு கூற வேண்டும். பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை புறக்கணிக்கப்பட்டிருப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை தானும் புறக்கணிக்கப் போவதாக முதல்வர் திரு ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். புள்ளி வைத்த கூட்டணிக்கு புறக்கணிப்பதை தவிர வேறு எதுவும் தெரியாது என்பதற்கு சான்றாக ஜூலை 27ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க காங்கிரசும் முடிவு செய்திருக்கிறது. முதல்வர் நிதி ஆயோக் கூட்டங்களுக்கு சென்று அமர்ந்தாலும் எதுவும் பேசப்போவதும் இல்லை, அங்கு பரிமாறப்படும் கருத்துகள் புரிய போவதும் இல்லை. எதையாவது உளறி மீம்ஸ் மன்னர்களிடம் சிக்கி தவிப்பதை விட கூட்டத்தை தவிர்த்து விடுவதே நல்லது என்று பலரும் அவருக்கு அறிவுரை கூறியிருக்கலாம் என்பது சிலரது கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் தொடங்கி நிதியமைச்சர் வரை அனைவரையும் மிக கேவலமாக விமர்சித்து அவர்கள் இங்கு வரும்போதெல்லாம் கருப்பு கொடி காட்டி எதிர்க்கட்சிகள் என்றால் எதற்கெடுத்தாலும் கீழ்த்தரமாக எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் என்ற சூழலை உருவாக்கி வைத்திருக்கும் திமுகவும் காங்கிரசும் தமிழ்நாட்டில் திமுக எம்பிக்கள் வெற்றி பெற்றதால் தான் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது என்று கூறி வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் தங்களை போன்றே பாஜகவையும் நினைத்திருப்பதால் தான் இப்படியெல்லாம் விமர்சிக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியாக முன்னர் அமைச்சர் துரைமுருகன் பேசிய காணொலியை பலரும் இணையத்தில் பதிவிட்டுள்ளனர். வாணியம்பாடி மக்கள் உள்ளாட்சியில் திமுகவை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் திட்டங்கள் வருவது தடைப்படும், அடுத்த 5 ஆண்டு காலம் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்று அமைச்சர் துரைமுருகன் எச்சரித்த காணொலியை பதிவிட்டு இது எல்லாம் எதில் சேர்த்தியாகும் என்று பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
செய்கிற திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமானால் நீங்கள் இந்த நல்ல கவுன்சிலர்களை உருவாக்கினால் வாணியம்பாடி சிறக்கும். ஏதோ தவறான எண்ணத்தில் சில தேர்ந்தெடுப்பீர்களானால் 5 ஆண்டு காலத்துக்கு இந்த வாணியம்பாடி நகர் புறக்கணிக்கப்படும் என்பதை எச்சரிக்கை.
மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்கவில்லை என்று கதறும் திமுக தங்களது கட்சியில் இருந்த ஜாஃபர் சாதிக்கின் நிதி பரிமாற்றங்கள் குறித்து இதுவரை வாய் திறக்காததை மக்கள் நினைவில் கொள்வார்களா என்பது சந்தேகமே. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வரும் சூழலில் ஜாஃபர் சாதிக்கின் மனைவி அமீனா பானுவின் வங்கிக் கணக்கிலிருந்து திரைப்பட இயக்குனர் அமீருக்கு 1 கோடி ரூபாய்க்கும் மேல் பணம் அனுப்பப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தை போதை கடத்தல் மூலமாக சம்பாதித்ததாக ஜாஃபர் சாதிக் உறுதியளித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் ஜாஃபர் சாதிக்கின் தம்பி மைதீனின் வங்கிக் கணக்கிலிருந்து சில முக்கிய புள்ளிகளுக்கு 21 கோடி ரூபாய் பணம் கைமாறி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வழக்கின் விசாரணை பாதிக்கக்கூடாது என்பதற்காக அவர்களது பெயர்களை வெளியிட விரும்பவில்லை என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிராக யார் கருத்து கூறினாலும் அவர்களது சாதி பின்னணி என்ன, மதம் என்ன, குலம் கோத்திரம் என்ன என்று ஆராய்ந்து கொண்டே மேடையில் நாங்கள் சாதி பிரிவினைக்கு எதிரானவர்கள் என்று பேசும் திமுக போடும் நாடகம் அடிக்கடி சந்தி சிரித்து வருகிறது. தெலுங்கானாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற திரு கலாநிதி வீராசாமி, எமது தெலுங்கு கம்மா நாயுடுகள் இல்லை என்றால் கோயம்புத்தூர் வளர்ந்திருக்காது என்று அங்கு கருத்து தெரிவித்திருக்கிறார்.
ఈవెంట్కి మొదటి నిన్ను పిలిచేప్పుడు రేవంత్ రెడ్డి గారు కూడా చెప్పారు వచ్చినప్పుడు, తమిళనాడులో ఉండి నువ్వు వస్తున్నావు, నీకేం కులం ఏరా ఉంది మీకు, మీరు అందరూ కులం లేదంటారు కదా అని చెప్పి. ఉంటేనే అక్కడ తమిళనాడులో చాలా మంది కమ్మారు ఉన్నారు, తెలుగు వారు ఉన్నారు. ఇన్ఫ్యాక్ట్ అక్కడ ఉండే తెలుగు కమ్యూనిటీ ఒక వెరీ స్ట్రాంగ్ కమ్యూనిటీ, ఒక 40% దగ్గర తెలుగు కమ్యూనిటీ ఉంటారు. దాంట్లో కమ్మవారు ఇప్పుడు కూడా మీరు చూస్తే కోయంబత్తూరులో అక్కడ జీడి నాయుడు అని చెప్పి ఒక గ్రేట్ సైంటిస్ట్, అతను డెవలప్ చేసిన దాని తర్వాతనే ఆ కోయంబత్తూర్ అనేది డెవలప్ అయ్యి ఇప్పుడు ఒక ఇండస్ట్రియల్ హబ్గా ఉంది. తమిళనాడులో ఉండే కమ్మవారు అందరూ ఇక్కడ అందరూ పెద్దలు చెప్పినట్టు.
இன்னும் சாதியை பிடித்துக்கொண்டு அரசியல் செய்வது இவர்கள்தான் என்பது ஒருபுறம் இருந்தாலும், இங்கு தமிழ் திருக்குறள் என்று எவ்வளவு நாடகம் போட்டாலும் மனதிற்குள் தெலுங்கு என்ற அடையாளம்தான் ஒட்டி கொண்டிருக்கிறதா என்பதே பலரது கேள்வியாக இருக்கிறது.